ஏறத்தாழ அறுபத்தஞ்சு அமைப்பு ஒன்னா சேர்ந்து இவ்வளோ பெரிய சதித்திட்டத்தை போட்டிருக்காங்க. இது வந்து சாதாரணமான விஷயம் கிடையவே கிடையாது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுக்கும் ஆபத்தா போய் முடியக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அது. ஒரு நாட்டோட பிரதமரே வெளிப்படையா அப்படி பேசியிருக்காரு. ஏக் ஹைன் தோ சேஃப் ஹைன் அப்படிங்கிறாரு. அதாவது டுகெதர் we safe அப்படிங்கிறாரு. யாரை டார்கெட் பண்ணி மோடி இந்த வார்த்தையை பேசினார்? தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வரைக்கும் ஏன் அமைதியா இருக்கு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா தான் என்ன? வயநாட்டுக்கு வராத நீங்க எதுக்காக மூணு நாள் கேரளால டேரா போட்டீங்க? எதுக்குப்பா உள்துறை அமைச்சர் எதுக்கு கேரளால வந்து உட்காரணும்? ராஜா சிங் எதுக்கு வர்றாரு? இவங்களோட ஆர்எஸ்எஸ் தலைவருக்கு என்ன பேச்சு? நீங்க எல்லாம் வயநாடு பிரச்சனைக்கு வந்தீங்களா? வயநாட்டுல அத்தனை மக்கள் செத்தாங்க, அப்ப வராத நீங்க இன்னைக்கு மூணு நாள் போட்டு உட்கார்ந்து பேசுனீங்கல்ல, அங்க நீங்க என்ன பேசுனீங்க? அதுக்கும் இப்ப நடந்துட்டு கூடிய ஸ்பெஷல் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு என்ன தொடர்பு? இதெல்லாம் எப்படி அம்பலமாகுது? இவங்களோட டார்கெட்டே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். அதுல அவங்க ரொம்ப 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 தெளிவா இருக்காங்க. அதுக்காக அவங்க எதை வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ண ரெடியா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாசத்துக்குள்ள இவங்களுக்கு ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் பேட்டர்னுக்குள்ள. ஏன்னா அவங்க நூறாவது ஆண்டா அவங்க கொண்டாட போறாங்க. அதுக்குள்ள இந்த ப்ராஜெக்டை அவங்க முடிக்கணும்னு பாக்குறாங்க. அதுக்கான எல்லா வேலையும் இப்ப கள வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திரு சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சத்யா.
வணக்கம் கார்த்தி.
மகாராஷ்டிரா தேர்தல் என்ன நடக்குது? ஸ்பெஷல் சிக்ஸ்டி ஃபைவ்ன்றது என்ன? ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் அதில் என்ன தொடர்பு இருக்கு?
அதாவது மகாராஷ்டிரா தேர்தல் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடி வரலாற்றில் மோடியினுடைய தலையெழுத்து முடிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீரியஸான ஒரு பெரிய டிஸ்கஷன் போயிட்டே இருக்குது. நவம்பர் இருபது தேர்தல். இப்போ ஜார்க்கண்டில் வந்து இப்போ நேற்று வந்து முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கட்ட தேர்தல் இருபதாம் தேதி ஜார்க்கண்ட்லேயே வருது. இதனுடைய ஓட்டெடுப்பு தான் மோடி பிரதமராக இருக்க போகிறாரா இல்லையா அப்படிங்கிற முடிவு பண்ணக்கூடிய முக்கியமான இடம். ஏன் அந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆக போகுது. இந்த எழுபத்தஞ்சு வயசுக்குள்ளே அவர் வந்து அவருடைய பதவி விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது பாஜக தரப்பில் இருந்து, அதாவது உள்ளே இருக்கக்கூடிய அமித்ஷா டீம், அதாவது மோடி அமித்ஷா டீமை தவிர்த்து மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய டிமாண்டு. இதே டிமாண்டை யார் வெளியிருந்து வைக்கிறதுனா ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப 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 தெளிவாக ஒரு விஷயத்து இருக்காங்க. கட்சி நம்ம கையை விட்டு போயிடுச்சு, திருப்பி எப்படியாவது கட்சியை கைப்பற்றி ஆகணும். அது வந்து அவங்களுக்கு ரெண்டு மூணு ஆண்டுகளாக ரொம்ப சீரியஸ் டிஸ்கஷனில் இருக்காங்க. ரெண்டாவது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பல மாநிலங்களில் தேர்தல் பின்னடைவுக்கு காரணமாக மாறிட்டாங்க. ஏன்னா வந்து மோடி அமித்ஷா டீமினுடைய தன்னிச்சையான முடிவுகளால் ஆர்எஸ்எஸ் வந்து உத்தரப்பிரதேச கிரவுண்ட்லாம் வேலை பார்க்கல. இது குறித்து பிரிண்ட் பத்திரிக்கை ஒரு டீட்டெயிலான ஆய்வு பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ இந்த மகாராஷ்டிரா தேர்தலை மையமாக வச்சு திருப்பியும் இவங்களுடைய ஒற்றுமையை ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காகவே கேரளாவில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. நீங்கள் வந்து கேரளாவில் வயநாட்டில் வந்து அவ்வளோ பெரிய அழிவு நடந்துச்சு. மக்கள் வந்து நூற்றுக்கணக்கில் செத்து போனாங்க.
எவ்வளவோ பேர் குழந்தைகள் இழந்தவங்க, பெற்றோர் இழந்தவங்க அவ்வளோ பேர் இருந்தாங்க. அப்போல்லாம் வராத அமித்ஷா கேரளாவில் வந்து உட்காந்து இவங்க ஒரு ரூம்குள்ளே உட்காந்து மூணு நாள் உட்காந்து பேசுகிறாங்க. ஒரு நாட்டோட உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கு, ஆர்எஸ்எஸ்லேருந்து தத்தேரையா, துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய இன்னொரு ஆள், இவங்க எல்லாம் சேர்ந்து உட்காந்து கேரளாவில் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தலை மையமாக வச்சு தான் ஒரு பெரிய டிஸ்கஷனே நடந்திருக்கு அப்படிங்கிறதா ஒரு பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸுடைய கருத்தாக இருக்குது. சரி, மகாராஷ்டிரா தேர்தலை குறித்து இவ்வளோ சீரியஸான விஷயம் கேரளாவில் உட்காந்து பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வருதுன்னா, அதுக்கு முன்னாடியே அவங்க டெல்லியில் ஒரு கூட்டம் போட்டாங்க. ராஜா சிங் வீட்டிலேயே உட்காந்து ஒரு சண்டே உட்காந்து பேசினாங்க. அதுக்கு பிறகு தான் கூட்டம் வந்து கேரளாவுக்கு ஷிஃப்ட் ஆகுது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு மராத்தி தான் பேஸ். மராத்தி சித்பவன் பிராமின்ஸ் தான் வந்து ஆர்எஸ்எஸை கட்டுப்படுத்துறது. ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் ப்ளஸ் அது கீழே இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான பதவிகள், இது எல்லாமே இவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய பெரிய லாபியே சித்பவன் பிராமின்ஸ் ப்ளஸ் மராத்தி தான். இந்த மராத்தி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு அவங்களுடைய இடமா இருக்கக்கூடிய மராத்திலேயே ஜெயிக்க முடியலையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது அவங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து மகாராஷ்டிராவில் பெருசாக இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. டைரெக்டாக நின்று ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கிற அளவுக்கான ஒரு பலம் அவங்கள்ட்ட கிடையாது. ஏன்னா என்சிபியோ இல்லை காங்கிரஸோ மாறி மாறி அவங்க தான் ஜெயிப்பாங்க. சிவசேனாவினுடைய ஓட் பேங்க் அப்படிங்கிறது கன்சிடரபிளாக இருக்குது. இதை எல்லாத்தையும் மனசில் வச்சு தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கட்சியை வந்து துண்டு துண்டாக உடைச்சாங்க. எப்படி வந்து அதிமுக தமிழ்நாட்டில் உடைச்சாங்களோ அது மாதிரி இந்தியா முழுக்க பல கட்சிகளை அவங்க உடைச்சு நாசம் பண்ணாங்க. இதில் வந்து முக்கியமானது சிவசேனாவை ரெண்டாக உடைச்சது, என்சிபியை ரெண்டாக உடைச்சது. இது எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக உடைச்சி ஒரு குழுவுக்கு நான் வந்து உனக்கு முதலமைச்சர் போஸ்ட் தரேன், துணை முதலமைச்சர் போஸ்ட் தரேன், உன்னை ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆக்குறேன்னு சொல்லி ஆசை வார்த்தை காமிச்சு கட்சியெல்லாம் உடைச்சு சின்னாபின்னமாக்குனாங்க மகாராஷ்டிராவை. இந்த காண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய மராத்திய மக்களுக்கே இருக்குது. ஏன் ஊருடாது, நீங்கள் குஜராத்திக்காரனுங்க, எங்கள் ஊர் இப்படி உடைச்சு நாசம் பண்ணிட்டீங்களடா அப்படின்னு ஒரு பெரிய கோவம் அவங்களுக்கு இருக்குது. அந்த கோவம் மராத்தியில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்காரனே சில பேர்த்துக்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் வெளிப்படையாக சொல்ல போனால் நிதின் கட்காரிக்கு அந்த கோவம் இருக்குது. அவருக்கு வந்து மகாராஷ்டிராவினுடைய சிஎம் ஆகணுங்கிறது நெடுநாள் கனவு. ஆனால் அவரை சிஎம் ஆக விடலை மோடி அமித்ஷா. அவரை கூட்டு போய் சென்ட்ரல் மினிஸ்டராக நான் உனக்கு கேபினெட் பதவி கொடுக்குறேன்னு சொல்லி அவரை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டு வளையத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. சில பேர் கிறுக்குத்தனமாக கேட்குறான், எங்கள் சிஎம்மோட கேபினெட் பதவி தாங்க பெருசு அப்படின்னு. இது சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு பெரிய அஜெண்டா அது. நீங்கள் வந்து கேபினெட் பதவி போட்டு கொடுத்து அவரை வந்து டெல்லியில் உட்கார வச்சு அவருக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸையும் மோடி அமித்ஷா கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவர் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒட்டு கேட்கும் கருவிகள்லாம் வச்சு அவர் யாரை சந்திக்கிறாரு, என்ன பேசுறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரகசியமாக ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அப்போவே கேரவன் பத்திரிகை எழுதுனா பிற்பாடு பெரிய பிரச்சனையாக மாறி ஆர்எஸ்எஸ் தலையிட்டு இது குறித்து எந்த ப்ரெஸ் மீட்டு கொடுக்க வேணாம்னு சொல்லி பிரைவேட் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் வச்சு, கவர்மெண்ட் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இல்லை, ப்ரைவேட்டாக நிதின் கட்காரி வந்து இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வச்சு இதெல்லாம் சால்வ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டையினுடைய உச்சம் எது அப்படின்னா இப்போ இன்னும் நாலு நாளாக நடக்க போகிற மரா மகாராஷ்டிரா தேர்தல் தான். இந்த தேர்தலாம் பெரிய பிரச்சனை. அப்போ இந்த தேர்தலில் எப்படியாவது மோடி அமித்ஷா ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற இடத்துக்கு இருக்காங்க. ஆனால் கள நிலவரப்படி அவங்க ஜெயிக்க முடியாது. ஏன்னா உத்தவ் தாக்கரேக்கு செல்வாக்கு இருக்குது, என்சிபியில் சரத்பவாருக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது. ஸோ காங்கிரஸுக்கு அங்கே செல்வாக்கு இருக்குது. இப்போ ஷிண்டே மேலே அதிருப்தி இருக்குது, அதே மாதிரி Ajit pawar மேலே அதிருப்தி இருக்குது, நீங்கள் அது மேலே ஃபட்னாவிஸ் மேலே அஜி அதிருப்தி இருக்குது. ஸோ இந்த அதிருப்தி எல்லாமே பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால ஆர்எஸ்எஸ்ஸை எப்படியாவது களத்தில் இறக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் உத்தரப்பிரதேஷ் தேர்தலில் யோகி ஆதித்யநாத் வந்து கேண்டிடேட்டை போட்டதுலேருந்து எந்த வேலையிலையும் ஈடுபடலை, எல்லாமே அமித்ஷா பார்த்துக்கிட்டாரு. ஒரு பெரிய அடி அவங்களுக்கு. கிரவுண்ட்லேயும் ஆர்எஸ்எஸ் இறங்கி வேலை பார்க்கல. ஏன்னா ஆர்எஸ்எஸ் காரனுக்கு என்ன அப்படின்னா, என்னுடைய கோரான ஆட்களை நீங்கள் இறக்கி விட்டு எம்பி ஆக்கிறதை விட்டு விட்டு வேற கட்சியிலிருந்து வந்தவனால நீ எம்பி ஆக்குற. நூற்றி ஆறு பேர் மற்ற கட்சியிலிருந்து பாஜகக்குள்ளே வந்தவனுக்கு எம்பி சீட்டு கிடச்சிருக்கு. அதில் ஜெயிச்சவன் ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட அறுபது எழுபது பேர் எல்லாம் தோத்துட்டான். ஸோ இந்த கோவம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா, கிரவுண்டில் எங்கள் ஆளுகளுக்கு கொடுக்குறீங்கன்னா ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு கோவம் இருக்குது. இந்த கோவத்தின் அடிப்படையில் உத்தரப்பிரதேஷ் காலியானது. இன்றைக்கி மோடி ஆட்சி ஓரளவுக்கு பேலன்ஸாக நிற்கிது அப்படின்னா கர்நாடகா, ஒரிசா, ஜார்க்கண்டில் கொஞ்சம் சீட்டு இதெல்லாம் சேர்த்து தான் அவரை காப்பாற்றி விட்டுருக்கு. இதெல்லாம் அவங்க அன்எக்ஸ்பெக்டடு, இதை அவங்க எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு ஏரியா. ஸோ அப்போ உத்தரப்பிரதேஷ் நமக்கு ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சாங்க, அது காலியாக இருக்குது. ஏன்னா கிரவுண்டில் ஆர்எஸ்எஸ் இல்லை அப்படின்னு. ஸோ இந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாஜக தரப்புலேருந்து பெரிய வாய்ச்சவடலாக இருக்கும். யார்? பாஜகவினுடைய தலைவர் நம்ம மோடி அமித்ஷாவினுடைய டீமில் இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன பேசினாங்க? இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் பேட்டியே கொடுத்தார். என்ன சொன்னார்? எங்களுக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய உதவி தேவை கிடையாது, நாங்கள் வளர்ந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசினார். அவங்க ஒரு ஐடியாலஜிக்கல் விங்கு, நாங்கள் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி விங்கு அப்படின்னு நட்டா பேசினார். இதுக்கு பிறகு பெரிய சர்ச்சையாச்சு. நேரடியாகவே மோடியை கிண்டல் அடிக்கிற மாதிரி ஆர்எஸ்எஸ் தலைவர் பேசினார். இங்கே எல்லாருமே பயாலஜிக்கல் பீயிங் தான், இங்கே யாரும் கடவுளோட குழந்தையெல்லாம் கிடையாது அப்படின்னு கலாய்ச்சார். ஸோ இந்த சண்டை ஒரு முடிவுக்கு வருது கேரளாவில். கேரளா பேச்சுவார்த்தையோட ஒரு முடிவுக்கு வருது. அந்த பேச்சுவார்த்தை இல்லை, மகாராஷ்டிராவில் நாங்கள் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணுறோம், வழக்கம் போல் எங்களோட ஆன்டி முஸ்லீம் ஒர்க்கை நாங்கள் பார்க்குறோம், நாம் ஓட்டு வாங்கி தர்றோம், ஆனால் மகாராஷ்டிரா சிஎம் போஸ்ட் நான் சொல்கிறவனு தான் கிடைக்கணும், நீங்கள் எங்கள் ஆளுக்கு கொடுங்க அப்படின்னு ஆர்எஸ்எஸ் ஒரு டிமாண்ட் வைக்குது. அதே மாதிரி பாஜகவினுடைய தலைமை பொறுப்பை நட்டாவுக்கு பிறகு நான் சொல்கிற ஆளுக்கு நீங்கள் கொடுக்கணும், நீங்கள் இஷ்டத்துக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் மாற்றக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க. அந்த டிமாண்டுக்கு வேறு வழியே இல்லாமல் மோடி அமித்ஷா பிடிச்சி கீழே இழுக்கப்பட்டுட்டாங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்குள்ள கேரளாவில் ஒப்பந்தமானதுக்கு பிறகு அவங்க மகாராஷ்டிரா களத்துக்குள்ளே கடந்த ஒரு மாதமாக வேற ஒரு பேட்டர்னில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்எஸ்எஸ் டைரெக்டாக இறங்கி ஒர்க் பண்ணும். இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு அமைப்புகளை ஒன்றா உட்காந்து அவங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுக்குறாங்க. அந்த டார்கெட் முழுக்க என்ன அப்படின்னா கிரவுண்டில் போய் நாம் வந்து ஒன்றா இருக்கணும், ஜாதியாக அசம்பிள் பண்ணி Muslims against caste organisation plus Muslim anti Muslim இந்த டார்கெட்டை வந்து மையமாக வச்சு ஒரு ஒரு மாதமாக ரொம்ப சீரியஸாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் வந்து ஆப்ரேஷன் ஸ்பெஷல் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போட்ட சில திட்டங்கள், அதில் என்னென்ன ஃபீட்பேக்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து பத்திரிகையை எழுதிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக. ஸோ அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பிசி எம்பிசிகள் எல்லாமே பிரிஞ்சு கிடக்குறாங்க.
மராத்தா பேசக்கூடிய மக்கள் அவங்க தனி இடஒதுக்கீடு கேட்டு ஒரு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்பிளிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓபிசி எம்பிசி ப்ளஸ் வந்து எஸ்சி எஸ்டிகள் கேட்கக்கூடிய புதுசாக அடிஷ்னலாக கேட்கக்கூடிய ரிசர்வேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை உள்ளொதுக்கீடுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு பெரிய முரண்பாடாக இருக்குது. இன்னொரு பக்கம் மராத்தா அப்படிங்கக்கூடிய ஒரு உணர்வின் அடிப்படையிலேருந்து பாஜக மேலே ஒரு சின்ன வெறுப்பு அவங்களுக்கு வந்து உருவாயிடுச்சு, அது ஆரம்பத்திலேயே வந்துருச்சு. அதன் அடிப்படையில் இங்கே வந்து ஸ்பிளிட் நடக்குது. இன்னொரு பக்கம் Sharad Pawar ஆக இருக்கட்டும், உத்தவா இருக்கட்டும், இவங்க இப்போ கேஸ்ட் பேஸ்டாகவே சில ஸ்பிளிட் நடந்திருக்கு, ஷிண்டே அந்த ஸ்பிளிட் நடந்திருக்கு. ஸோ இந்த எல்லா கேஸ்ட் ஸ்பிளிட்டையும் எப்படியாவது டேமேஜை கண்ட்ரோல் பண்ணி இது எல்லாத்தையும் பூசி மழுவுறதுக்காக இப்போ ஒரு பொது எதிரியாக நீங்கள் வந்து திருப்பியும் வந்து முஸ்லீம்ஸை முன்னாடி வைக்கிறது. இப்போ ஆன்டி முஸ்லீம்ஸ் நாம் ஒன்றா இருந்தோம்னா தான் நாம் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இது இவங்க வழக்கமாக இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரிசா தேர்தலில் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரிசா தேர்தலில் தமிழர்களுக்கு எதிராகவே பயன்படுத்தினாங்க. இப்போ ஜார்க்கண்ட் தேர்தல் இதை பயன்படுத்துகிறாங்க. ஜார்க்கண்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அனிமேட்டட் வீடியோஸ் ஓடிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கூட்டமான முஸ்லீம்ஸ் வந்து கையில் கத்தியோட ஒரு இந்துவை துரத்திட்டு ஓடுறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ் எல்லாம் சும்மா நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இவர் ஓடின உடனே அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த முஸ்லீம்ஸ்ட்ட வந்து அப்போது சண்டைக்கு வர்றாங்க. ஸோ அப்போ முஸ்லீம்ஸ் பயந்து பின்னாடி வாங்குறாங்க. இப்போ இது ஒரு அனிமேட்டட் வீடியோவாக கடந்த ஒரு வாரமாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இது இந்த பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஏற்கனவே ஒரிசாக்கு அவங்க ஃபாலோ பண்ணதான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க ஜெயிச்சாங்க. ஒரிசாவில் வந்து மிகப்பெரிய வெறுப்பு பிரச்சாரத்தினூடாக, தமிழர்கள் மீதான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தினூடாக நம்மளை பற்றி அசிங்க அசிங்கமாக வீடியோலாம் போட்டு தான் அவங்க ஜெயிச்சாங்க. ஸோ அப்போ அந்த பேட்டர்னை ஜார்க்கண்டில் அப்ளை பண்ணிட்டு அதே பேட்டர்னை கிரவுண்டில் இப்போ மகாராஷ்டிராவுக்கு அப்ளை பண்ணுறாங்க. மகாராஷ்டிராவில் கிரவுண்டில் போய் நின்னு ஒரு பிரதமரே பேசுகிறார். அவர் வந்து பேசுகிறார் அப்படின்னா, போன வாரம் அவர் பேசுகிறார், ஏக் ஹைன் தோ சேஃப் ஹைன் அப்படிங்கிறார். அதாவது டுகெதர் we safe அப்படிங்கிறார். திருப்பி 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 எல்லாரும் இதை வந்து யோ யோகியோட ஸ்டேட்மெண்ட். நாம ஒன்றா நின்னா தான் நமக்கு பாதுகாப்பு, நாம ஒன்றா நின்னா தான் பாதுகாப்பு, ஒன்றா நின்னா பாதுகாப்பு அப்படின்னு யார்கிட்ட சொல்றாரு? யார் எதிரி இங்கே? நீங்கள் ஒரு நாட்டோட பிரதமர், ஒரு அரசாங்கத்தினுடைய தலைவர், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சிறுபான்மையின மக்களுக்கும் பெரும்பான்மையின மக்களுக்கும் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் தலைவர். அப்படி இருக்கும்போது நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்குள்ள மராத்திக்குள்ள வந்து நின்றுக்கிட்டு மக்களை பார்த்து நீ டுகெதர் we safe அப்படின்னு யாரை பார்த்து நீ சொல்ற? அப்போ யாரை நீ ஒதுக்குற? அவன் இந்தியன் கிடையாதா? இந்த மக்கள் தானே, அவன் மராத்திக்காரன் தானே, இந்த மக்கள் தானே. அப்போ ஒரு அரசாங்கத்தினுடைய தலைவரே ஒரு பெரிய போர்ஷன் ஆஃப் மக்களை ஒதுக்கும் போது இந்த ஆபரேஷன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லிட்டு இந்த அறுபத்தஞ்சு அமைப்பு கிரவுண்டில் போய் வேலை பார்க்குறவன் என்ன பண்ணுவான்? அவன் அங்கே உள்ள ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான வெறுப்பு பிரச்சாரத்தை அவன் பண்ணிட்டு இருக்கான். இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் ஜெயிச்சா போதும், அவங்களுக்கு நவம்பர் மாதத்தோட முடிஞ்சுது, தேர்தலில் ஜெயிச்சிருவோம், ஜெயிச்சதுக்கு பிறகு மகாராஷ்டிரா நம்ம கையில் இருக்கும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூறாவது ஆண்டு ஆர்எஸ்எஸ் துவங்கி அந்த நூறாவது ஆண்டு செலிப்ரேஷன் முழுக்க மகாராஷ்டிராவில் பய இந்தியா முழுக்க பிரம்மாண்டமாக பண்ண போகிறாங்க. மகாராஷ்டிராவை ஹெட்டாக இருக்கக்கூடிய நாக்பூர், நாக்பூர் மையமாக வச்ச இடத்துல வந்து அவங்க குறிப்பாக அந்த மூணு டிஸ்ட்ரிக்ஸில் கொரானா இருக்கட்டும், இல்லை தேவகிரியா இருக்கட்டும், இல்லை விதர்பாவாக இருக்கட்டும், அந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் வந்து ஒரு பெரிய செலிப்ரேஷன் அவங்க வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுடைய தலைவர்கள் சாவர்கர், கோல்வால்கர் இவங்கெல்லாம் இருந்த இடங்கள். ஸோ அப்போ இவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூறாவது ஆண்டு கொண்டாடும் போது மகாராஷ்டிரா நான் தன் கையில் இருக்குது அப்படின்னு பாஜகவும் ஆர்எஸ்எஸும் நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிரவுண்டில் வெறுப்பு பிரச்சாரம் பண்ணுறது லாங் டேர்மில் ஒரு பெரிய ஆபத்தை விளைவிக்கும்.
அது அவங்களுக்கு தேவையும் படுது. தொடர்ச்சியாக இது மாதிரியான வெறுப்பு பிரச்சாரத்தை அவங்க பரப்பிக்கிட்டே இருக்கிறதுனூடாக இந்த வெறுப்பு இருக்கிற வரைக்கும் ஜெயிக்கலாம், இந்த வெறுப்பு இல்லைன்னா நம்ம ஜெயிக்க முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சிவசேனா அணி ரெண்டாக உடஞ்சதுக்கு மற்றவங்களாம் உடஞ்சி தனித்தனியாக நிற்கிறதே இவங்க த்ரெட்டாக பார்க்குறாங்க. சரி, இவங்கெல்லாம் இப்படி தனித்தனியாக நிற்கிறாங்க, இவங்களை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், ஒருத்தனை கொண்டாந்து திருப்பி வந்து ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்பெஷல் சிக்ஸ்டி ஃபைவ் ஆப்ரேஷன்ஸை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது கிரவுண்டில் ஒரு மிக மோசமான ஆபத்தை இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் பிரதிபலிக்கும். நீங்கள் வந்து தேர்தல் முடிஞ்சிடும், தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நூறாண்டு செலிப்ரேஷனை இவங்க வந்து வேறு வேறு மாதிரி ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா யூபியில் இவங்க ரெண்டாவது முறை ஜெயிச்சதுக்கு பிறகு இவங்க வந்து திருப்பி ஞானவாபி மசூதி மாதிரி பல மசூதிகளை எடுத்து வச்சு இதுக்கு கீழெல்லாம் கோயில் இருக்குது அப்படின்னு கோர்ட்டில் வழக்கு போட்டு இவனை கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. சந்திரசூட் வந்து அதுக்கும் வந்து ஒரு ஃபேவரபுளான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. அப்போ இந்த மாடலை இவங்க மராத்தியில் அப்ளை பண்ணுறதுக்கான முயற்சி நடக்குது, கர்நாடகத்தில் அப்ளை பண்ணுறதுக்கான முயற்சி நடந்துகிட்டு தான் இருக்குது. அவங்க சொல்கிறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய இருபதாயிரம் கட்டடங்கள் இருக்கு இல்லையா, மசூதி இருக்கக்கூடிய கட்டடங்களுக்கு கீழே கோயில் இருக்குது அப்படின்னு போகிற போக்கில் கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சரே பேசிட்டு போகிறார், முன்னாள் துணை முதலமைச்சர் அவர். இதே ஸ்டேட்மெண்ட்டை மராத்திலையும் பேசுகிறாங்க. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக திருப்பியும் அடுத்த தேர்தலில் பாஜகவே வரணும், இல்லை பாஜக இந்துத்துவாவினுடைய செல்வாக்கு மட்டுப்படுது அப்படிங்கும்போது பழையபடி வந்து எல்லா உதிரி அமைப்புகளையும் ஒன்றிணைச்சு முக்கியமான வெறுப்பு பிரச்சாரத்தை அவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து இங்கே மட்டும் செய்யலை, மராத்தியில் மட்டும் செய்யலை. அவங்களுடைய அடுத்தடுத்த டார்கெட் என்ன அப்படின்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சிறு சிறு குழுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் வந்து கௌரி லங்கேஷை சுட்டு கொலை பண்ணியிருப்பாங்க, கல்புர்கியை கொலை பண்ணியிருப்பாங்க, இது மாதிரி பல பேர்த்த சுட்டு கொலை பண்ணுறாங்க. இந்த அமைப்புக்கெல்லாம் யாருன்னு போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு பேரில் இயங்கிட்டு இருக்கும். இந்த அமைப்பு தடை பண்ணுவாங்க, இல்லை இந்த அமைப்பில் இருக்கவங்களை கைது பண்ணுவாங்க, ஜெயிலில் போடுவாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு அது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஸோ அப்போது இந்த அமைப்பை டார்கெட் பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, இந்த அமைப்பை ஏதோ ஒரு வகையில் ஆர்எஸ்எஸோடு நேரடி தொடர்பு வேலை திட்டத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக இந்த ஆப்ரேஷன்ஸ் நடக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸோட தொடர்பு இல்லாதவனா கூட இருப்பான், தன்னிச்சையாக போய் செஞ்சுக்கிட்டு இருப்பான், அவன் எல்லாத்தையும் திருப்பி உள்ளே கொண்டு வர வேலை. ஸோ இது இது மாதிரியான ஒரு பெரிய பேட்டர்ன் போட்டு இந்த ஸ்பெஷல் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது லாங் டேர்மில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடியும். அவங்களுக்கு மோடியை வந்து அடுத்த அஞ்சு ஆண்டுகள் பிரதமராக அவரை சகிச்சுக்கிறதுக்காகவே இது மாதிரியான வேலைகளில் ஆர்எஸ்எஸ் வந்து கம்ஃபர்ட்டாக உட்காந்து வேலை பார்க்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் தான் போய் முடிய போகுது.
இந்த ஆப்ரேஷன் ஸ்பெஷல் சிக்ஸ்டி ஃபைவ் இதில் வந்து சிவசேனா ஆல்ரெடி பிஜேபி மேலே ஒரு அதிருப்தியில் இருக்குது. காங்கிரஸ் ரொம்ப தீவிரமான வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இதற்கு எதிராக காங்கிரஸ் என்ன மாதிரியான, ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இந்த மாதிரி வேலைகள் போயிட்டு இருக்கு அப்படின்றப்ப, அதனால காங்கிரஸும் சிவசேனாவும் என்ன மாதிரியான ஒரு கூட்டில் செயல்படுறாங்களா, இல்லை என்ன மாதிரியான ஆப்போசிட் ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்க?
ஆக்சுவலி இவங்க வந்து திருப்பியும் வந்து காங்கிரஸும் என்சிபி சிவசேனால என்ன பிளான் போடுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து உண்மையிலே தமிழ்நாடு மாடலை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்க்கான ஃபண்டை ஒதுக்க போகிறது குறித்து நிறைய திட்டங்கள் குறித்து தான் தேர்தல் அறிக்கையில் பேசியிருக்காங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜான விஷயம் என்ன அப்படின்னா, இது ஏற்கனவே ஜார்க்கண்ட்லேயும் பேசியிருக்காங்க. இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலே இது மாதிரியான சிறப்பான திட்டங்களை காங்கிரஸ் எல்லாம் பேசினாங்க. அது எதுவுமே கிரவுண்டில் போய் சேரலை. பட் இப்போ அது கிரவுண்டுக்கு போயிட்டு தான் இருக்குது. அவங்க வந்து பெண்களுக்கு இலவச பேருந்துலேருந்து பணம் கொடுக்கறது
அவங்க பேசின ஒரு விஷயம் தான் கர்நாடகாவில் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கூட ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு.
ஏற்படுத்தி கொடுத்துச்சு. ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை பேஸ் பண்ணி தான் அவங்க ஒரு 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 பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. இவங்கள மாதிரி வந்து மத பிரச்சாரமாக பண்ணல. ஆனால் இதில் சிக்கல் எங்கே வருது அப்படின்னா, இதை வந்து பிஜேபி காரனும் பண்ணுறான். பிஜேபி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் டைமையே, ஹரியானா தேர்தல் நடக்கும்போது இந்த தேர்தல் நடந்திருக்கணும். தேர்தலை ஏன் அவன் வந்து ரெண்டு மூணு மாதம் தள்ளி வைக்கிறான் அப்படின்னா, அது காரணமே போன மந்த்து வந்து ஒதுக்கப்பட்ட பணம் மக்களுக்கு வந்து அவங்க அவங்க வந்து இந்த பெண்களுக்கு காசு கொடுக்குற ஸ்கீம் இருக்கு இல்லையா, அதாவது உரிமைத்தொகை. இந்த உரிமைத்தொகை வந்து ஒரு மாதம் தான் கொடுத்தாங்க. சரின்னு ரெண்டு மாதம் கொடுத்தா தான் ஓட்டு வரும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணி தேர்தல் தேதியை தாமதமாக அறிவிச்சாங்க. அவங்களுக்கும் அந்த திட்டம் இருக்குது. எந்தெந்த திட்டம்லாம் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்களோ அதை எல்லாத்தையும் அவனும் அறிவிச்சிட்டு இருக்கான். பட் இங்கே வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை தாண்டி வெறுப்பு பிரச்சாரம் தான் எடுபடும் அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்து இப்போ ஃபைனலாக வர்றாங்க. இது வந்து அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலோட மாடல். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மோடி வந்து அவர் காங்கிரஸ் வந்து மேனிஃபெஸ்டோ வெளியிடுறதுக்கு முன்னாடி அவர் ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கார். என்னென்ன மாதிரியெல்லாம் ஒர்க் பண்ணலாம் அந்த தேர்தலுக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசுகிறாங்க. டெல்லியில் கூட்டம் போட்டு பேசுகிறாங்க. ஆனால் காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை வந்து ரிசர்வேஷனை பற்றியான உரையாடல் வந்த உடனே அவர் உடனே மாறிடுறார். அடுத்த நாளே சொல்கிறார், இது வந்து ஜின்னாவுடைய, அதாவது முஸ்லீம் லீக்கோட தேர்தல் அறிக்கை அப்படின்னு ஆரம்பித்து, அப்புறம் வெளிநாட்டிலிருந்து வந்தவங்கள் இஸ்லாமியர்கள் இந்த நிலத்தை பிடிங்கிறாங்க, ரிசர்வேஷனை பிடிங்கிறாங்கன்னு ஆரம்பித்து, ஒரு பிரதமர் இவ்வளவு கேவலமாக இந்திய சுதந்திர வரலாறுல பேசுனதே கிடையாது. எல்லா அசிங்கத்தையும் பேசினார் அவர். ஸோ இப்போ அந்த பேட்டர்னை திருப்பி இங்கே எடுக்கிறாங்க. இவங்களுக்கு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸு எல்லா பேட்டர்னுமே வந்து கொடுத்தாங்க. ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகலை. திருப்பி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திருப்பி மதவாதத்தான் கையில் எடுக்கிறாங்க. இப்போ இந்த திட்டம் வந்து அவங்களுக்கு வந்து மத்திய பிரதேசத்தில் ரொம்ப நல்லா கை கொடுத்துச்சு. ஏன்னா மத்திய பிரதேசத்தில் தமிழ்நாட்டோட மாடல் அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. இந்த மாடல் அவங்களுக்கு வந்து மத்திய பிரதேசத்தில் கை கொடுத்ததுனால தான் திரும்ப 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 மத்திய பிரதேசத்தில் அவங்க ஜெயிச்சுட்டே இருக்காங்க. ஸோ இப்போ இப்போ தான் அவங்களுக்கு புரியுது, மத்திய பிரதேசத்தில் நம்ம மதவாதம் பேசாமல் கலவரம் பேசாமல் மிகப்பெரிய கொலைகளை செய்யாமலேயே வெல்ஃபேர் ஸ்கீம்ஸில் நாம் ஒரு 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 தேர்தலை ஜெயிக்க முடியுது அப்படிங்கும்போது மகாராஷ்டிராலே அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் அவங்களுக்கு வந்திருக்கு. பட் ஆனால் மத்திய பிரதேஷ் களம் வேறு, இங்கே களம் வேறு. அங்கே காங்கிரஸ் ஒன்றும் இல்லை. சிவசேனா மாதிரியான ஓபிசி எம்பிசி கட்சிகளை சார்ந்த ஒரு ஸ்ட்ராங்கான நான் பிராமின் கட்சி அங்கே இல்லை மத்திய பிரதேசில். ஆனால் மகாராஷ்டிராவில் இருக்குது. அதே மாதிரி மத்திய பிரதேசில் வந்து தேசிய மொழி உணர்வெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அங்கே தேசிய மொழியாக ஹிந்தி தான் இருக்குது. அவங்க வந்து ஒரு பெரிய, அவங்களுக்கு மைதிலி இருக்குது, போஜ்பூரி இருக்கும், எல்லாமே ஒரு கலவை தான். ஆனால் இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஒரு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஈடுபாடு இல்லை. அங்கே பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா ட்ரைபல் மக்கள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த தேசிய இன உணர்வு, மொழி வழி உணர்வை வந்து உருவாக்க முடியல. ஆனால் மராத்தியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அப்போ அந்த களம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னதான் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை கொண்டு வந்து அவங்க காமிச்சாலும் அவங்க திருப்பி ஆன்டி முஸ்லீம்ங்கிற இடத்துக்கு தான் அவங்க வந்து நிற்கிறாங்க. காங்கிரஸ் கையில் வெறும் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் மட்டும்தான் இருக்குது. பட் ஆனால் அது மக்கள்கிட்ட போய் சேரும். நடுத்தர வர்க்கம் என்றைக்குமே நீங்கள் வந்து ஆன்டி முஸ்லீம் பேசிக்கிட்டே இருந்தால் ஒரு டயர்டாயிருவாங்க. என்னடா இப்படியே என்ன இப்போ பாரு முஸ்லீம் முஸ்லீம்னே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு டயர்ட்னஸ் வரதான் செய்யும். அதனால் இந்த தேர்தல் வந்து கண்டிப்பாக காங்கிரஸுக்கு ஒரு சாதகமான சூழலாக தான் இருக்குது. உத்தவ் தாக்கரேக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. பட் ஆனால் இவிஎம் மிஷின் என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அந்த ஸ்பெஷல் சிக்ஸ்டி ஃபைவ் என்ன பண்ணுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய அரசியல் பார்வைக்கு மிக்க நன்றி.
நன்றி.